பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் பெரிதான கிருபையினால் நாம் இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களிலே நாம் வந்திருக்கிறோம். இன்னும் சில நாட்கள் நாம் இந்த வருஷத்தை நாம் முடித்து புதிய வருஷத்திற்குள்ளே நாம் கடந்து செல்ல போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கர்த்தரை அவருடைய நன்மைகள் எல்லாவற்றிற்காக நாம் கர்த்தரை துதித்து ஜெபத்தில் இருப்பது நம்முடைய வழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட கர்த்தரை துதித்த ஒரு மனுஷனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அந்த மனுஷன் எங்கே இருக்கிறார் என்று சொன்னால், லூக்கா 2ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனத்திலிருந்து 35ஆம் வசனம் வரைக்கும் அந்த மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷனுடைய பெயர் சிமியோன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு அவர் இந்த பூமியிலே குழந்தையாக அவர் பிறக்கிறார். அவர் பிறந்த பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 8ஆம் நாளில் அவருக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் மோசேயுடைய நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்ட சில காரியங்களை அவர்கள் தன்னுடைய பிள்ளையாகிய இயேசுவுக்கு மரியாளும் யோசேப்பும் எருசலேமிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்யும்படிக்கு அவரை உள்ளே கொண்டு வரும் பொழுது, தேவாலயத்திற்குள்ளே கொண்டு வரும் பொழுது, அங்கே ஒரு மனுஷன் தேவனுடைய ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்திற்கு வந்திருக்கிறார். அவருடைய பேர் சிமியோன், நமக்கு தெரியும். அன்பான பிள்ளைகளே, இந்த சிமியோனுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருந்தது. கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே நீ மரணம் அடைய மாட்டாய் என்று சொல்லி அவருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருந்த கர்த்தருடைய ஆவியினாலே. அன்பானவர்களே, இப்பொழுது அவர் வருகிறார். அவர் இயேசுவை பார்த்த உடனே அவரை தன்னுடைய கைகளில் ஏந்தி கொண்டு அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய அடியனை இப்பொழுது சமாதானத்தோடு போக விடுகிறீர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவரே, எனக்கு நீர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீர், அதற்காக நான் அநேக வருஷங்களாய் காத்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை என் வாழ்க்கையிலே நீ நிறைவேற்றினீர் என்று சொல்லி ஆண்டவரை அவன் துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றினதற்காக இந்த சிமியோன் கர்த்தரை துதிக்கிறதை பார்க்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த சிமியோன் சாதாரணமான மனுஷன் அல்ல. இவர் ஹிலல் என்கிறதான அந்த நாட்களில் யூதர்களுக்குள்ளே மிக பிரபலமான ஒரு மனுஷனுடைய மகன் தான் இந்த சிமியோன். அன்பார்ந்த பிள்ளைகளே, இவர் யூதருடைய ஆலோசனை சங்கத்திலே ஒரு முக்கியமான நபராய் இருக்கிறார். இவர் மிகுந்த வயது சென்றவராய் நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இவருடைய மகன் ரொம்ப பிரபலமானவர் யாருன்னு சொன்னால் கமாலியேல். நமக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும், பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய குரு கமாலியேல். அந்த கமாலியேலுடைய அப்பா தான் இந்த சிமியோன். அப்போ அந்த சிமியோன் ஆண்டவராகிய இயேசுவுக்காக பல வருஷங்களாய் காத்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகள், ஒரு நாள் இயேசுவை அவர் குழந்தையாய் அவர் பார்த்த உடனே கைகள் ஏந்தி கொண்டு கர்த்தரை துதிக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடு போக விடுகிறீர். ஆண்டவரே, புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஆண்டவரே இரட்சகராகவும் மீட்பராகவும் நீர் ஆயத்தம் பண்ணி நம்முடைய ரட்சணத்தை என் கண்கள் கண்டது. ஆண்டவர் உம்முடைய கிரியையை, உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி இந்த மனுஷன் கர்த்தரை துதிக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இவரை குறித்து சில ஆதாரபூர்வமற்ற, ஆதாரம் இல்லாத ஒரு முக்கியமான ஒரு கதை சொல்லப்படுகிறது. அது என்ன என்று சொன்னால், ஏசாயா 9ஆம் அதிகாரம், ஏசாயா 9ஆம் அதிகாரத்துல நாம் புறஜாதிகளுடைய குறித்து நாம் வாசிக்கிறோம். புறஜாதியுடைய பட்டணத்தை கர்த்தர் அந்த நாட்களில் மகிழ்ச்சியாக்குவார்னு சொல்லி ஏசாயா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கலிலேயா அந்த நப்தலி அந்த புறஜாதியுடைய பட்டணத்தை கர்த்தர் மகிமைப்படுத்துவார் என்றும், இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி அந்த 9ஆம் அதிகாரம் ஏசாயா முதல் 2 வசனம் சொல்லுகிறது. அடுத்தது முக்கியமான வசனம் ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கும் ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி. அன்பார்ந்த பிள்ளைகள், இதெல்லாம் ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஆவியினால அவர் சொல்லும் பொழுது இந்த சிமியோன் என்கிறவர் எழுதுவாராம். அவர் சொல்ல சொல்ல எழுதுவாராம் இந்த சிமியோன். அப்போ இந்த ஒரு அதிகாரம் அவருக்கு தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டு எழுத வரும்போது, எழுத வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுது அவர் ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து கேட்டாராம், தீர்க்கதரிசியே, எஜமானே, இதெல்லாம் நடக்கிற காரியமா? புறஜாதிகளை ஆண்டவர் எப்படி மகிமைப்படுத்துவாரு? நமக்கு எப்படி ஒரு சின்ன புள்ள பிறக்கிற புள்ள வந்துட்டு நமக்கு எப்படி வந்துட்டு அதிசயமானவராக இருக்க முடியும்னு சொல்லி இவர் அந்த கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை குறித்து சந்தேகித்த பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி பரிசுத்தாவினால் ஏவப்பட்டு சொன்னாராம், நான் போகிறேன், நான் அதை விசுவாசித்தேன், நான் போகிறேன், நீ பார்த்து விட்டு வா என்று சொல்லி சொன்னாராம். அதாவது நான் இதை விசுவாசித்தேன், அதனால் நான் போயிடுவேன், நீ இதை பார்க்கும் மட்டும் நீ உயிரோடு இருக்க மாட்டாய், இந்த மேசியாவை நீ பார்க்கும் மட்டும் நீ உயிரோடு இருப்பாய், நீ மரிக்க மாட்டாய் என்று சொல்லி அவருக்கு சொல்லப்பட்டிருந்ததாம். அன்பான பிள்ளைகளே, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 650-700 வருஷமாக இந்த சிமியோன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்புக்காக காத்துக்கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே நீ மரிக்க மாட்டாய் என்று சொல்லி ஒரு வார்த்தை சும்மா சாதாரணமா பைபிள் எழுதப்படலைங்க. அதுக்கு பின்னாடி பல மர்மங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த சிமியோனை குறித்து இந்த ஒரு விஷயத்துல ஆதாரங்கள் பெரிதாக நமக்கு இல்லை. ஆனால் என்ன தெரியுங்களா, அந்த சிமியோன் சொல்லுகிற வார்த்தைகள் பாருங்க, அந்த வார்த்தைகள் அப்படியே ஏசாயா 9ஆம் அதிகாரத்தோடு ஒத்து போகிறதை நாம் பார்க்க முடியும். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி, இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பாக உம்முடைய ரட்சணியத்தின் கண்கள் கண்டது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டான். பாருங்க, எந்த அளவுக்கு இந்த 2ஆம் அதிகாரம் லூக்காவும் ஏசாயா 9ஆம் அதிகாரம் பொருந்துகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை வைத்து தான் சிலர் சொல்லுகிறார்கள், இவர் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய உடன் ஊழியக்காரராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி. அன்பானவர்கள், எது எப்படியாக இருந்தாலும் இந்த சிமியோன் இயேசு பிறந்த பொழுது கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில சொன்ன காரியத்தை நிறைவேற்றினதற்காக அவர் கர்த்தரை துதிக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி கர்த்தரை துதிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்திலேயும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பல வருஷங்களை காத்து கொண்டது நிறைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு நிறைவேற்றினார் அல்லவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே நிறைவேறலன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. இந்த 2024ஆம் வருஷத்துல கண்டிப்பாக அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கடந்த காலங்களில் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறி இருக்கும். அன்பானவர்களே, நாம் என்ன செய்யணும்? இந்த வருஷத்தினுடைய கடைசியில வந்திருக்கிற நாம் இந்த வருடம் முழுவதுமாய் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா காரியங்களும் நினைத்து நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதுமாக இப்படிப்பட்ட நன்மைகளை செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தரை துதித்து, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் புதிய வருஷத்திற்குள்ளே செல்வதற்கு நாம் ஆயத்தப்படுத்துவோம். நாம் ஆயத்தப்படுவோமாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, சிமியோன் சொல்லுகிறது போல உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா உம்மை துதிக்கிறது போல நாங்களும் ஆண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் நீர்தாம் ஆண்டவரே, அப்பா இன்னும் புதிய வருஷத்திற்குள்ளே நாங்கள் செல்வதற்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து நடத்த வேண்டும் என்று இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.